நம நமசிவாய. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற காணொலியில் இப்போ நம்மளுக்கு தசை நடத்தும் கிரகம் வலிமையாக இருக்கா, என்ன செய்ய போகுது இந்த கிரகம்? பொதுவாகவே ஒரு தசை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த தசை நடக்கும்போது ஒரு மாறுதல் ஏற்படும். அந்த மாறுதலை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் ஜாதகத்தில்னு எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது ஒரு வகையில். அந்த வகையில் உங்களுக்கு நடத்த போகிற தசை நடத்த போகிற கிரகம் சுபகிரகமா அசுப கிரகமா, அது எந்த வீட்டு அதிபதி, எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளா, இல்லை ராகுகேதுக்களோடு சம்மந்தப்பட்டிருக்கா, அது இல்லாமல் கிரகணமாயிருக்கா, ராகுகேதுக்கள் கூட கிரகணமாயிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த கிரகம் வந்து இரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ளதா, ஒரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகமாக, சூரியன் சந்திரன் மாதிரி ஒரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ளதாங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசி லக்னாதிபதி பலமாக இருக்காராங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பார்த்துக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா லக்னாதிபதி ராகு சனி செவ்வாயின் பிடியில் பலமிழந்திருக்கும். நம்ம பலமிழந்திருக்கும். நம்ம ஒரு ஜாதகத்துக்கு வந்து பேச போகும்போது தசாபுத்தி பலனை சொல்லிகிட்டு இருப்போம், அதுக்கு வேறு மாதிரியாக அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் ராசி அதிபதியும் முக்கியம் நமக்கு. சப்போஸ் லக்கணம் கெட்டு போயிருந்துச்சுன்னா ராசி வழியில் அவங்களுக்கு தசாபுத்திகள் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், அவங்களுக்கு நல்ல நிலையில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம மறந்துட்டு வேறு மாதிரியாக பேசிகிட்டு இருப்போம். இப்போ சிலருக்கு குழந்தைய பற்றியே கேட்குறாங்க. இப்போ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இல்லாமல் அது ஆறு எட்டு பன்னெண்டில் போய் இப்போ மறைஞ்சி ராகு கேதுக்களோட கிரகணமாக இருக்கும். வேறு கிரக கிரகணமும் தோஷம் அடைஞ்சிருக்கும். நம்ம ஒரு வழியில் ஏதோ தோஷம் இருக்குது, குழந்தை பிறக்கிறதுல ஏதோ தடை இருக்குதுன்னு நம்ம பேசிகிட்ருப்போம். ஆனால் அவங்களுக்கு ராசி பிரகாரம் ராசிக்கு ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கும், அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும். ராசிக்கு ஐந்தில் குரு செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருக்கும். அந்த அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறந்து நன்றாகவே இருப்பாங்க. ஆகையினால நம்ம இப்போ இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கவங்க இதெல்லாம் ஒரு நோட்டம் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ஒரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் சூரியன் சந்திரன் சொல்லியிருக்கேன். இரு வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களில் வந்து செவ்வாய் சுக்கிரன் புதன் குரு சனி இவங்கெல்லாம் இரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ளவங்க. அப்போ அவங்க தசை நடத்தும் போது அவங்க எந்த இடத்துல இருக்காங்க எந்த வீட்டில் இருக்காங்க, எத்தனாம் இடத்துல இருக்காங்க, அவங்கள யார் யார் பார்க்குறாங்க, வக்ரமாக இருக்கா, கிரகண தோஷத்தில் இருக்கா அந்த கிரகம், இல்லை பாவகர்த்தாரி யோகத்தில் இருக்கா, கிரகத்துக்கு முன்னாடி பின்பக்கம் பின் பின்கட்டத்தில் உள்ள க இதில் ஏதோ ராகு சனி போன்ற பாவக்கிரகங்களில் பிடியில் இருக்காங்கிறதையும் கவனிச்சுக்கணும். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன் நம்மள்கிட்ட ஒரு ஜாதகம் வந்துச்சு. அதை பார்த்தோம். அதை பற்றி உங்கள்கிட்ட விவரிக்கலான்ட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த ஜாதகர் தஞ்சாவூரில் பிறந்தவர். பார்த்துங்க, நீங்கள் வேணாலும் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்த ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்தார். பத்து முப்பத்தி ஓரு பிஎம் தஞ்சாவூர். ஒரு நிமிஷம். தஞ்சாவூரில் பிறந்தார். ராசி மேசம், லக்னம் தனுசு. தற்போது வயசு நாற்பத்தி ஒரு வயசு ஒம்பது மாதம் ரெண்டு நாள் ஆகுது. நட்சத்திரம் பரணி நாலாம் பாதம், வியாழக்கிழமை பிறந்தார். தேய்பிறை அமாவாசை தேதியில் பிறந்தார். பிறக்கும்போது சுக்கிரதசை மூணு மாதம் ஆறு நாள் மீதம் இருக்குது. இவருக்கு சந்திரதசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூற்றி ஆறில் சந்திரதசை புதன் புத்தியில் ஒரு வருடம் மன கோளாறாக இருந்துச்சு. இது கிரகத்தை சொல்கிறேன் பாருங்கள். லக்னம் தனுசு, லக்னத்தில் கேது மூணு டிகிரியில் இருக்குது. அஞ்சாம் இடத்துல சந்திரன் சூரியன் புதன். சந்திரன் இருபத்தி ஆறு டிகிரி, புதன் இருபத்தி ஏழு டிகிரி, சூரியன் இருபத்தி ஏழு டிகிரி கிரகணம். ஆறாம் இடத்துல செவ்வாய் மூணு டிகிரி, ஏழாம் இடத்துல சுக்கிரன் ராகு ராகு மூணு டிகிரி, சுக்கிரன் பத்து டிகிரி. பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கார் அஞ்சு டிகிரி. பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ரம் பதினாலு டிகிரியில் இருக்கார். இது ஜாதகத்தோட ராசி கட்ட அமைப்பு. இவருக்கு சந்திர தசையில் சொன்னதுபடி ஒரு வருடம் மனக்குழப்பத்தில் இருந்தார். மறுபடியும் தெளிவானுச்சு. ஒரு சிறு கடை வியாபாரம் வச்சு நடத்துகிறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வெளிநாடு போனாருங்க. செவ்வாய் தசையில் வெளிநாடு போனார். செவ்வாய் பாருங்கள் ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்து அவர் வெளிநாட்டிலையும் நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு வருஷம் அங்கங்கே சுற்றிட்டு மறுபடியும் வந்துட்டார். பண நஷ்டம் விரயம்தான். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக தற்போது ரீசண்டாக குரு தசை நடக்குது. தற்போது லக்னாதிபதி தசை ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பமாகி சுய புத்தி ஓடிட்டுருக்கு. அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளது. இந்த குரு லக்கணத்துக்கு பன்னெண்டில் இருக்குது. மறைந்து வக்ரமாக இருக்கார். மறைந்து வக்ரமாக இருக்கார். உபய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி மறைந்தால் நன்றது நல்லதுன்னு நம்ம வேதத்தில் சொல்லுது. நன் நன்றாக இருக்கும். அப்படி ப மறைஞ்சிருந்தால் நன்றாக இருக்கும். அதன்படி அவர் நண்பர் வீடான விருச்சகத்தில் தான் அவர் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாக இருக்கார். இந்த குருவை யார் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிலேருந்து செவ்வாய் பகவான் பார்க்குறாரு, இந்த வக்ர குருவை பார்க்குறாரு. பார்த்தா இது குருமங்கள யோகம்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் இங்கே ஆறாம் இடத்துலேருந்து வீண் விரயத்தை தான் ஏற்படுத்தியிருக்கார். ஆறாம் இடத்துலேருந்து செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறதுனால ஒரு விரயம்ங்கிறது நம்ம கணக்கில் வச்சுக்கிறது நல்லது. இரு வீட்டு ஆதிபத்தியத்தில் உள்ள கிரகம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தான் நின்ற வீட்டின் பலனை செய்யும். அதற்கு அடுத்தபடியாக தனது இரு வீட்டில் முதல் வீடான லக்னமாக இப்போ தனுசு லக்னத்தில் உள்ள பிறந்ததுனால அது லக்னத்தை அவங்க குடும்பத்தில் உள்ளதை செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்துக்கு நாலாம் இடம், அதாவது பன்னெண்டாம் இடத்துலேருந்து அஞ்சாம் அஞ்சாம் இடத்தை பார்வை படுறதுனால ஐந்தாம் இடத்து வேலையை செய்வார். இது ஃபார்முலா. அந்த வகையில் இந்த குரு பகவான் என்ன செஞ்சுருக்காரு, பன்னெண்டாம் இடத்து வேலையில் குரு என்ற வெளியூர் வெளியூர் வெளி மாநிலம், பிஸ்னஸில் வெளியில் ஷேர் மார்க்கெட்டு அது இது இப்படி இப்போ பல இது இருக்குது இதில், அதை செய்யணும். ஆனால் இவர் என்ன செய்யிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் லக்னாதிபதி தான், லக்னாதிபதி சுபகிரகம் தான். வக்ரமான காரணத்தினால இவர் என்ன பண்ணிட்டார், நல்லது செய்யறதுக்கு பதிலாக தீயதை செஞ்சிட்டார். அதான் என்னுடைய கணக்கு. என்ன செஞ்சிருக்காரு ஜாதகருக்கு, பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு தசை குரு புத்தியில் சனி அந்தரம், சுக்கிரன் சூட்சுமத்தில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு, ஒரு டூ வீலரில் போய் டூ வீலரில் தான் மோதியிருக்கார், அவ்வளோதான். எந்த விதமான ஒரு பெரிய எதுவும் தெரியலை. ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் போகும்போது அவருக்கு பிரெயினில் ஆப்ரேஷன் செய்யணும், அவர் சுயநினைவும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படிங்கும்போது பெரிய பொருள் செலவில் கொண்டு விட்டு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ சுயநினைவு இழந்த நிலையில் இருக்காருங்க. ஆனால் உயிரோட மீட்டெடுத்துட்டாங்க. அது குரு பகவான்கிறதுனால சிறிய லெவலில் விபத்தை காமிச்சு பெரிய செலவை காமிச்சிட்டு, இதே ராகு பகவானாக இருந்தால் பெரிய விபத்துகளை காமிச்சிருக்கும், பெரிய வண்டிகளில் மோதுற மாதிரி அது இது காமிச்சிருக்காரு. இதை நாங்கள் ஆறு மாதத்துக்கு முன்பே நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது எச்சரிக்கை பண்ணோம். இது ராகு தசை மாதிரி, ராகு தசை அவருக்கு ஓரளவு கை கொடுத்துச்சு. ராகு தசை ஏழாம் இடத்துலேருந்து சுக்கிரனோட இருந்தாலும் சுக்கிரன் ஆறாம் அதிபதி தான், ஆறாம் அதிபதியோடு சேரக்கூடாது ராகு. ஆனால் இங்கே ராகு தசையில் அவருக்கு எந்த விதமான அதிக பொருள் நஷ்டமோ எதுவோ இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக மாற்றமாக, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு தசை முடியும் போது அடுத்த தசை ஆரம்பிக்குதா, நம்ம ராகுவை போல் க குரு பகவானுடைய தசையும் இருக்குன்னு நம்ம நம்பக்கூடாது. ஒரு வகையில் நமக்கு தெரிந்த ஜோதிடர்கள்ட்ட பார்த்து கொள்வது நல்லது. அந்த வகையில் குரு வக்ரமானா அது ஒன்றும் இல்லை, சுபகிரகம் அப்படின்னு இப்போ காணொலியெல்லாம் சில பேர் பேசுகிறாங்க. ஆனால் இது இது வேணால் மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்துக்கு வேணால் ஆப்போசிட்டாக செயல்படுவார். நான் கூட சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்துருந்தேன். கன்னி லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து குரு தசையிலே அவர் பிபி வந்து இறந்து போனாருங்க ஒருத்தர், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதுபோல் இவருக்கு தனுசு லக்கணத்துக்கு லக்னாதிபதியே வக்ரமாகி பன்னெண்டில் இருந்து வக்ரமானால் வேறு மாதிரி எதுவும் செய்யாமல் ஒரு பெரிய விபத்துக்களை கொண்டு வந்து விட்டுட்டாருங்கிறது தான் உண்மை. நாங்கள் இந்த ஜாதகத்தை முன்பே சொல்லியிருந்தோம். ஆனால் கிரகம் தான் வேலையை கரெக்டாக செய்துட்டு இப்போ அவங்க வேதனையோடு இருக்காங்க. நலமாகட்டும். சமீபத்தில் வந்து தான் என்கிட்ட தெரியப்படுத்துகிறாங்க. இதை தாங்களுக்கும் நேயர்கள் அனைவரும் புதிதாக ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு இந்த காணொலியை தெரியப்படுத்தியிருக்கேன். நன்றி. நம சிவாய.